கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஆமோஸ் ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து திறப்புகளை அடைத்து பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல உங்களை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்கிறார். நீங்க முன்னால பெரிய அந்த ஊர்ல நீங்க தான் நாட்டாமையா இருந்திருப்பீங்க. இப்ப சில சூழ்நிலைகள்ல கீழே வந்தது போல இருக்கும். இதுவரையிலும் உங்களுடைய காரியங்கள் அப்படி இருந்திருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், விழுந்து போன தாவீதின் கூடாரம். தாவீது எப்படி கோலியாத்தை ஜெயித்தவன் அரசனாய் ப்ரொமோட் பண்ண வேண்டிய சூழல்ல வனாந்திரத்தில் விழுந்து போய் கிடக்கிறான். ஓடிக்கிட்டே இருக்கான். அவனுடைய அவனுடைய உயிரை பாதுகாக்க ஓடிட்டே இருக்கான். இதே போல நீங்க வாழ வழியின்றி உயிரை பாதுகாக்க ஓடிட்டு இருக்கிறீங்களா? நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளை இருக்கிறார். எவ்வளவு அருமையான வார்த்தை. உங்க கூடாரம் திரும்ப எடுப்ப கட்டப்படும். வீடை கட்டி கட்டி பிடிக்க முடியாம பாதியில விட்டுருப்பீங்க, கட்டி முடிச்சிருவீங்க, பால் காய்ப்பீங்க, கர்த்தரை சித்தனா என்னையும் கூப்பிடுவீங்க. ஏன்னா அப்படி உங்களை நிறுத்து உங்களை உங்களை உயர்வுக்கு வழி வைக்கிற கர்த்தர். பழுதாய் போனது சில சரீரத்துல பார்த்து ப-, பலவீனப்படுறோம், கிட்னி அவுட் ஆயிருக்கும், இதை சொல்லுவாங்க, டயாலிசிஸ் பண்ணுவீங்க. நான் சொல்றேன், உங்களுக்கு பழுதாய் போனது, சுகர் வந்திருக்கும், அதை பார்த்தா கணையத்தின் ப்ராப்ளத்தினால சுகர் வந்துட்டுன்னு சொல்லுவாங்க. இதே போல சுகர்ல கஷ்டப்படுறீங்க, கர்த்தர் இந்த பழுதாய் போனதை சீர்படுத்தி பழையபடியும் ஃபங்க்ஷன் பண்ண வச்சிருவார். ஒரு அற்புத சுகம். இந்த பனிரெண்டு வருடமாய் உதிர போக்கில கஷ்டப்பட்ட மகளை அப்படி அவளை தொட்ட உடனே சுகானாலே அப்படி உங்களுக்கு ஒரு பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுப்பார். அந்த தலித்தாகூமி எழுந்திரு என்று செத்து போன மகளை தூக்கி விட்டார் பாருங்க. அப்படி உங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்து உங்களை பழைய நிலையில விழுந்து உங்களை ஜாப்ல ப்ராப்ளம் ஆகி உங்களை சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. நான் சொல்றேன், பழையபடியும் உள்ள வந்துருவீங்க. டிஃபார் பண்ணியிருப்பாங்க, மேலே போயிருவீங்க. உங்களை அலுவலகத்திலே மதிக்கல, மதிப்பாங்க. கர்த்தர் அப்படி உங்களை வாழ வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, பழைய நிலையில கொண்டு நிறுத்தி உயர்த்துகிற கர்த்தர் உங்களை ஸ்தாபிப்பேன், உயர்த்துவேன், உன்னத நிலையில ஏறி இருக்க பண்ணி ஆண்டவர் அப்படி அற்புதம் செய்வேன் நல்ல பிதாவே, ஆமென்.